பகவத் ராமானுஜரின் தாளினை பணிந்து அனைவருக்கும் ஆசீர்வாதம். பசுவும் புண்ணியங்களும். இந்து சமயத்தில் பசுவை வணங்குவதை பெரும் புண்ணியமாக கருதுகின்றனர். இந்த பசுவை கோமாதா என்றும் பெருமையுடன் அழைக்கின்றனர். பசுவின் உடலில் ஒவ்வொரு பகுதியிலும் தெய்வங்கள் புனிதத்துக்குரியவர்களும் இருப்பதாக கருதுகின்றனர். பசுக்கு நாம் அகத்திக்கீரை தருவதால் முதலில் அறியாமல் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். பிரம்மஹத்தி தோஷங்கள் விலகிவிடும். நீண்ட நாட்களாக திதி கர்மா செய்யாமல் இருந்தால் அந்த பாவம் பதினாறு அகத்தியர் கட்டையை பசுவுக்கு தருவதால் நீங்கும். பித்து தோஷங்கள் இருந்தாலும் நீங்கும். பசுவை ஒரு முறை பிரதட்சணம் செய்தால் பூலோகம் முழுவதும் பிரதட்சணம் செய்த புண்ணியம் கிடைக்கும். பசுவை பூஜித்தால் அனைத்து தெய்வங்களையும் பூஜித்த புண்ணியம் உண்டாகும். பசு உண்பதற்கு புல் கொடுத்தாலும் கோக்ராசம். பசுவின் கழுத்து பகுதியில் சொரிந்து கொடுத்தால் கோகண்டு இனம் கோகண்டு இனம் கொடிய பாவங்கள் விலகும். பசுக்கள் மேய்த்துவிட்டு வீடு திரும்பும் சந்தியா காலம் கோதுளி காலம் லக்னம் என்று அழைக்கப்படுகிறது. இது மிக புண்ணியமான காலமாகும். பசு நடக்கும்போது எழும் புழுதியானது நம் உடலில் படுவது எட்டு வகை புண்ணிய ஸ்நானங்களில் ஒன்றாகும். பசுவின் கால் பட்ட தூசியைத்தான் மாமன்னர்களும் பூசிக்கொண்டார்கள். பசு வசிக்கும் இடத்தில் அதன் அருகில் அமர்ந்து சொல்லும் மந்திரம் ஜபமோ அது அனைத்து காரியங்களோ ஜெயமாகி நூறு மடங்கு பலனை தரும். மனிதன் கண்களுக்கு புலப்படாத மிருத்யு யமன் யமதூதர்கள் பசுவின் கண்களுக்கு மட்டுமே புலப்படுவார்கள். ஒரு இறந்த பின் பூலோகத்துக்கு அழைத்து செல்லப்படும் ஜீவன் அசிபத்த வனத்தி வைதரணிய நிதியை மலம் ஜலம் சளி சூடு சுடு நீர் ஓடும் நதி கடக்க இயலாமல் தவிக்கிறது. பசு தானம் செய்பவர்களுக்கு இத்துன்பம் இல்லை. அவர் தானம் செய்த பசுமாடு அங்கு தோன்றி அவன் அதன் வாலை பிடித்து கொண்டு வைதரணிய நதியை கடந்து விடலாம் என்று கருட புராணம் கூறுகிறது. உலகத்தில் விஞ்ஞானத்தால் எத்தனை பாதிப்பு நிகழ்ந்தாலும் பசுக்கள் வசிக்கும் இடத்தில் மட்டும் எவ்வித பாதிப்பும் இருக்காது. கோமாதா எங்கள் குலமாதா, கோமாதை காப்போம், நேசிப்போம், பசுவை பூஜிப்போம். பசுவை பூஜிப்பதால் ஏற்படக்கூடிய நன்மைகள், பசுவை வளர்ப்பதால் ஏற்படக்கூடிய நன்மைகள், பசுவுக்கு செய்யக்கூடிய கொடுக்கக்கூடிய உணவுகள் அனைத்துமே நம்முடைய கர்மவினையும் பாவனையும் பொறுக்கக்கூடிய வல்லமை பொருந்தியது. அதனால்தான் ஈரேழு பதினாலு லோகங்களில் செய்த போய் சேவித்த புண்ணியம் பசுவை மூன்று முறை இந்த பிரசவ காலத்தில் மூன்று முறை வலம் வந்தாலே ஈரேழு பதினாலு லோகங்கள் செய் சென்று சேவித்து வந்த புண்ணியம் என்று சாஸ்திரம் கூறுகிறது. ஒவ்வொரு இடத்திலும் பசுவின் ஒவ்வொரு தெய்வங்கள் இருக்கிறது. பூஜிப்போம், பலன்படுவோம், பயனடைவோம்.